மாறா இவனுங்க எனக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க, 23ஆம் தேதி ஒரு போட்டோ ஒன்று வெளியே வருது.
ஆ, ஆ.
இவன் வந்து ஒரு 8 பெண்களோட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கான், என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நாளைக்கு 8 மணிக்கு வீடியோ வெளியாகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
அடப்பாவி! ஆ, ஆ. ம், ம். ம், ம்.
நான் அந்த வீடியோ என்னைக்கு பாக்குறேன் தெரியுமா? இவங்க 23ஆம் தேதி போடுறாங்க, நான் அந்த போஸ்ட்டை வந்து 27ஆம் தேதி பாக்குறேன்.
ம். ஆ, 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 ஆ.
நாளைக்கு 8 மணிக்கு வரும் நானே, என்ன குவாலிட்டியில போட்டிருக்கான்னு நானும் போய் பாக்குறேன்.
இன்னைக்கே போட்டாங்களே.
HD குவாலிட்டியா இல்ல என்ன குவாலிட்டின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஆ, ஆ, ஆ.
பார்த்தா மிரட்டுற வேலை. இவனுங்க
என்னது அது? ஆடியோவா அது?
போஸ்ட் என் போட்டோவே எடுத்து போட்டு நான் இப்படியா நாளுன்னு போடுறாங்களாம்.
போஸ்ட். ஆ, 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 ஆ. புரியுது, புரியுது.
சிரிப்பு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ப்ரோ.
ஆ, உங்களுக்கா? ஆ, ஆ.
நானு நக்கீரன்ல வேலை பார்த்தேன்னு தெரிஞ்சு போயிருச்சு வெளியே,
அடப்பாவி! யாருக்கும் தெரியாத விஷயம் இல்ல.
யாருக்குமே தெரியாது.
ஆ.
எப்படி கண்டுபிடிச்சாங்களே தெரியல ப்ரோ.
எவ்வளோ அருமையா இருக்கிறான் முட்டாள. ஆ.
பைத்தியக்கார பயில. ஃபேஸ்புக்ல என்னோட பயோலே போட்டிருப்பேன், இந்த வருஷத்துல இந்த வருஷம் வரைக்கும் நக்கீரன்ல தான் வேலை பார்த்தேன்னு. இன்ஸ்டாகிராம்ல ஹைலைட்ல இருக்கு, போஸ்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. நக்கீரன்ல வேலை பார்த்திருக்கான் பாத்தீங்களான்னு ஒரு பெரிய ஆபரேஷன். இதுக்குதான் வாய்ஸ் ஆஃப் கமெண்ட் வேலை செய்யுது போல.